யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் வெடித்த போராட்டம். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் துப்பாக்கிதாரி அம்பலமான மற்றுமொரு சம்பவம். எங்கே தேசபந்து தேடும் போலீசார். புதிய விலை சூத்திரத்திற்கு எரிபொருள் அமைச்சர் வெளியிட்ட தகவல். மித்தனிய தந்தை மகன் மகள் கொலை, காவல்துறை உத்தியோகத்தர் அதிரடி கைது. அதிகரிக்கப்படவுள்ள வைத்தியர்களின் சம்பளம் அமைச்சர் அறிவிப்பு. சபையை சந்தை கடையாக மாற்றிய சாணக்கியன் மற்றும் அர்ச்சுனா தடுமாறிய சபாநாயகர். கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரால் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் முன் இடம்பெற்று வருகின்றது. ஊழியர் சங்கத்தின் பிரச்சினைகள் தொடர்பில் மக்களுக்கும் அரசிற்கும் தெரிவிப்பதற்காக இப்போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் தங்களது பிரச்சினைக்கான தீர்வு அளிக்கப்படவில்லை. எங்களது பல்கலைக்கழகத்திற்கான பிரத்யேக சேவைக்காக கொடுப்பனவு மற்றும் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்பதை அரசுக்கு அறிய தருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி மற்றுமொரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புற்றிருந்தமை தெரிய வந்துள்ளது. அதன்படி கடந்த 2024 டிசம்பர் 13 அன்று காந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் வழிகாட்டலின் கீழ் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். தற்போது கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் துப்பாக்கிதாரியை கொழும்பு குற்றப்பிரிவு 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின்னர் இது தொடர்பில் தெரிய வந்துள்ளது. மேலும் நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் காவல்துறையினர் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற உத்தரவு மற்றும் பயண தடை இருந்த போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை போலீசார் இன்னும் தேடி வருகின்றனர். ஏற்கனவே சுமார் 5 வீடுகளிலும் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. எனினும் அவர் இன்னும் தலைமறைவாகிய நிலையில் இருந்து வருகின்றார். 2023 டிசம்பர் 31 அன்று மாத்தறை வெலிகமவில் உள்ள பெலேன பகுதியிலுள்ள ஒரு விருந்தகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவினரின் 7 அதிகாரிகளுடன் சேர்ந்து அவரை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து குற்றப்புலனாய்வுத்துறையின் வேண்டுகோளை தொடர்ந்து தென்னக்கோனுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக கடந்த ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இலங்கையின் 36வது போலீஸ் அதிபராக தென்னகோன் நியமிக்கப்பட்டார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த புதிய சூத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே எரிபொருள் விநியோகம் தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த சங்கத்தின் துணைத் தலைவர் குஷும் சந்தநாயக்க மற்றும் சாந்த சில்வா உள்ளிட்ட பணிப்பாளர்கள் குழுவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மித்தனியாவில் நடந்த முக்கொலை தொடர்பாக வீரகட்டிய காவல் நிலையத்தில் பணியாற்றிய காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மித்தனிய காவல் நிலைய அதிகாரிகள் குழுவொன்றால் வீரகெட்டிய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வைத்து சந்தேக நபர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஜீலம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்களுக்கு T56 ரக துப்பாக்கிக்கான 12 தோட்டாக்களை வழங்கியதாக தற்போது நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 18ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் அருண விதான கமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் கொல்லப்பட்ட குற்றத்துடன் தொடர்புடையவர்களாக இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மித்தனிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் வைத்தியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி வைத்தியர்களுக்கான அடிப்படை வேதனம், மேலதிக சேவை கொடுப்பனவு, விடுமுறை நாள் கொடுப்பனவு, வருடாந்த சம்பள அதிகரிப்பு மற்றும் உழைக்கும் போதான வரி செலுத்துவதில் நிவாரணம் வழங்கப்படும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் தமது கொடுப்பனவுகளை துண்டித்ததால் மார்ச் 5ஆம் திகதி நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மற்றும் நிபுணத்துவ மருத்துவர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து இன்று சில விடயங்களை முன்வைக்க உள்ளேன். வரலாற்றில் முதற் தடவையாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் எமது அரசாங்கம் சம்பள அதிகரிப்பை அனைத்து ஊழியர்களுக்கும் வழங்கவுள்ளது. இதற்கு முன்னர் சிறிதொரு கொடுப்பனவே வழங்கப்பட்டதுடன் தற்போது அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் அர்ச்சுனா ராமநாதனால் நாடாளுமன்றில் இன்று அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சபையில் கேள்வி எழுப்பிய போது அவரின் ஒலிவாங்கி நிறுத்தப்பட்டதால் சச்சரவு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்க முயன்றபோது சபாநாயகர் குறுக்கிட்டு இது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, எனவே சபை ஒத்திவைப்பு பிரேரணையின் போது இதனை கொண்டு வரலாம் என்றார். அதேபோல் இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல என்று சபாநாயகர் கூறியதால் சபையில் குழப்ப நிலை உண்டானது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் திருகோணமலை வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவர் நோயாளர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சபையில் கேள்வி எழுப்ப முற்பட்ட நிலையில் சபாநாயகர் அனுமதி மறுத்திருந்தார். இந்த நிலையில் எங்களுடைய பிரச்சனையை பேச அனுமதி மறுக்கப்படுகின்றது என்று குழப்ப நிலை உருவானது. அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் தலையிட்டு நிலையியல் கட்டளைக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் அர்ச்சுனாவுக்கு ஒவ்வொரு நிமிடங்களை பெற்றுக் கொடுக்குமாறு கோரிய நிலையில் அவர்களுக்கான ஒரு நிமிடம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரச்சினை பெரிதானதால் சபாநாயகர் சிட் டவுன் என கோபத்தில் கத்தியிருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர் பாதுகாப்பு படையினர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறினார். கிழக்கு மாகாணத்தை தளமாக கொண்ட அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் உள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டார். பாதுகாப்பு செலவின தலைப்பு தொடர்பான விவாதங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த விடயத்தை உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்போது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிச வலியுறுத்தியுள்ளார்.